தனிப்பட்ட ரீதியில் நான் பங்கேற்கப் போவதில்லை என தீர்மானித்துள்ளேன். தனக்கு அற்றுப்போயுள்ள வாக்குகளை மீள சேகரித்துக் கொள்ளும் முயற்சியுடன் நாமல் ராஜபக்ச இந்த பேரணியினை ஏற்பாடு செய்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி அதற்கு ஆதரவளிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உகந்தது அல்ல. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் தனியாக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதே அதற்கான காரணம். அவ்வாறு செய்யாமல் ஐக்கிய தேசிய கட்சி நாமல் ராஜபக்சவுடன் இணைவதற்கு என்னால் இணங்க முடியாது. பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவும் செல்லவில்லை என தகவல் கிடைத்துள்ளது. அதேபோன்று நவீன் திசாநாயக்கவும் செல்ல மாட்டார். உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசமும் செல்லாமல் இருப்பார் என நினைக்கின்றேன்.
යන්නේ නැතුව ඉඳී කියලා.
இதனிடையே நாளைய பேரணியில் பங்கேற்பதில்லை என கொள்கை ரீதியில் தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி தெரிவிக்கின்றார்.
விருப்பம் விருப்பமின்மை அல்ல. நாம் கட்டாயமாக பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை. கட்சி என்ற ரீதியில் அது தொடர்பில் கொள்கை தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளோம். அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முறைமையை நாம் அறிவோம். அதற்காக முன்னிற்போம்.
எனினும் நாளைய பேரணியில் பங்கேற்க தேவையில்லை என கட்சியின் மத்திய செயற்குழு எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலித தெரிவிக்கின்றார்.
මේ හමුවට සහභාගී වෙන්නේ
எந்தவொரு தொழிற்சங்கமும் பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமையினால் நான் இந்த பேரணியில் பங்கேற்க உள்ளேன். அதேபோன்று எமது கட்சியின் மத்திய செயற்குழு பேரணியில் பங்கேற்க தேவையில்லை என எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை.
මණ්ඩලය යන්න එපා කියලා කිසිදු තීන්දුවක් කරන්නේ නැහැ.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தம்முடன் நாளைய பேரணியில் பங்கேற்பார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பன தெரிவிக்கின்றன.
සමගි ජන බලවේගයේ ගම්වල ඉන්න ප්‍රාදේශීය මට්ටමේ දේශපාලඥයෝ සහ ප්‍රාදේශීය මට්ටමේ සමගි ජන බලවේගයත් එක්ක ක්‍රියා කරන ක්‍රියාකරුවන් අපිත් එක්ක එකතු වෙනවා පැහැදිලිවම.
கிராமங்களில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச மட்ட அரசியல்வாதிகளும் கிராமங்களில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களும் நாளை கட்டாயமாக எம்முடன் இணைவார்கள். கம்பஹா மாவட்டத்திலிருந்தும் நாளைய பேரணியில் பங்கேற்பார்கள் என்பதை அனுபவத்தின் அடிப்படையில் கூறுகின்றேன்.
මේ වෙද්දී අත්දැකීමෙන් කියන්නේ ගම්පහ දිස්ත්‍රික්කේ වුණත් එහෙම කණ්ඩායම් එකතු වෙනවා.
அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் அரசியல்வாதிகளும் இருக்கின்றனர்.
ඒ වගේම ඒවට සමගි ජන බලවේගයේ පහසුකම් සපයලා දෙන දේශපාලඥයනුත් ඉන්නවා.
பங்கேற்பதும் பங்கேற்காமல் விடுவதும் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட நிலைப்பாடு. எனினும் தாம் பேரணியில் பங்கேற்றால் கட்சியின் ஆதரவாளர்களும் பேரணியில் பங்கேற்பார்கள் என எதிர்க்கட்சி தலைவரிடம் பல கட்சியின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அங்கு வருகை தரும் மக்களுக்காக வேணும் எதிர்க்கட்சி தலைவர் வருவாரா இல்லையா என்பதை அவரே தீர்மானிக்க வேண்டும்.
நாளைய பேரணி தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் இன்று மாலையும் ஆராய்ந்தனர். கட்டாயமாக வரலாற்றில் பதியப்படும் மக்கள் கூட்டம் நாளை இந்த இடத்தில் ஒன்று கூடும். சஜித் பிரேமதாச நாளைய பேரணியில் பங்கேற்க மாட்டார் என நினைக்கின்றேன். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் நாளை வருகை தருவார்கள்.